Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படி மல்லித்தூள் அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பவும் அரைக்கிற மாதிரி இல்லாமல் மல்லி கூட சில பொருள்லாம் சேர்த்து எப்படி சுவையாக மணமாக மல்லித்தூள் அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் மல்லித்தூள் அரைக்கிறதுக்கு 1 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். 1 கிலோவையும் சேர்த்து போட்டு வறுக்காமல் பாதி பாதியாக சேர்த்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேட்சை வறுத்து எடுத்தாச்சு. இப்போது மீதி இருக்க மல்லியையும் போட்டு அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மல்லியை வறுக்கும் போதே அதோட வாசனை நல்லா வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்தாலே போதும். எல்லா பொருளையும் வறுக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அப்புறம் மல்லித்தூள் நல்லா இருக்காது. இப்போ நான் 1 கிலோ மல்லிக்கு 100 கிராம் சோம்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சோம்பு நல்லா கலர் மாறி நல்லா வாசனை வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம 100 கிராம் ஜீரகத்தை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பொருளையுமே வறுக்கும் போது எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு மல்லித்தூள் வீணாக போகாமல் நல்லாயிருக்கும். 1 கிலோ மல்லிக்கு 50 கிராம் மிளகு சேர்த்தா சரியாக இருக்கும். இதையும் நம்ம இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக கலருக்காக 50 கிராம் விரலி மஞ்சளை நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த 5 பொருளையும் சேர்த்து மல்லித்தூள் அரைச்சோன்னா மல்லித்தூள் அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த தூளில் நம்ம குழம்பு வச்சோன்னா குழம்பு நல்லா திக்காக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மிஷினில் கொடுத்து மல்லித்தூளை அரைச்சிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. குழம்பு வைக்கிறதுக்கு இல்லைன்னா சூப் செய்கிறதுக்கு இப்படி எதுக்காக இருந்தாலும் இந்த தூளை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளில் மல்லித்தூள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.